Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருந்து ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் குறைஞ்சி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9375 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளையோட தங்கம் விலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கே நம்ம வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிட்டு இருக்குது, அதனால நாளைக்கு தங்கத்தோட விலை வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நைட் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு மட்டும் நமக்கு 10 பைசா வந்து வீக்காக இருந்துச்சு. ஈவினிங் அப்டேட்லேயே நம்ம வந்து அதை சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அதே ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு மட்டும் 10 பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு தங்கத்தோட விலை வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த நிலை அப்படியே கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 100 ரூபாய் வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போதைய நிலவரப்படி ஒரு 70-80 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வெள்ளியோட நிலவரத்தில் பெருசாக சர்வதேச அளவில் இறக்கம் இல்லை, ஒரு சின்ன இறக்கம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 10 பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. அதே 127 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் வந்து குறையலாம். ஸோ பெரிய அளவில் மாற்றம் வெள்ளியில் இல்லை, தங்கத்தில் நல்ல ஒரு விலை சரிவே வந்து இருக்குது.